கிருஷ்ணகிரி மாவட்ட உணவுப் பொருள் வழங்கல் மற்றும் நுகர்வோர் பாதுகாப்பு துறை 2024 2025க்கான நுகர்வோர் பாதுகாப்பு விழிப்புணர்வு பேரணி மாவட்ட ஆட்சியர் சரயு கொடியசைத்து தொடங்கி வைத்தார். இப்பேரணியில் மாவட்ட வழங்கல் அலுவலர் கீதா ராணி முன்னிலை வகித்தார். சமூக நுகர்வோர் நல பாதுகாப்பு சங்கத்தின் மாநில பொதுச் செயலாளர் டாக்டர் KM Chandramohan, நுகர்வோர் சங்க பொறுப்பாளர்கள் ஜாய் பாலகிருஷ்ணன், சசிகுமார், தேவராஜ் மற்றும் குடிமை பொருள் வழங்கல் குற்றப்புலனாய்வு துறை காவல் ஆய்வாளர் பெரியசாமி, வட்ட வழங்க அலுவலர் வடிவேல் மற்றும் குடிமை பொருள் வழங்கல் தனி வட்டாட்சியர்கள் மற்றும் கல்லூரியின் நாட்டு நலப்பணிகள் திட்ட அலுவலர் முனைவர் சாந்தி, பேராசிரியர்கள் ரம்யா, ரோஜா, ஜெயசுதா, சூரியமதி ஆகியோர்கள் கலந்து கொண்டனர். இப்பேரணி கிருஷ்ணகிரி புதுப்பேட்டை பேருந்து நிலையம், ராயக்கோட்டை மேம்பாலம் வழியாக சந்தியா காலேஜ் அடைந்தது. அங்கு சமூக நுகர்வோர் பாதுகாப்பு சங்கத்தின் மாநில பொதுச் செயலாளர் சந்திரமோகன் பேசுகையில், இந்நிகழ்ச்சி மரியாதைக்குரிய உணவுப் பொருள் வழங்கல் மற்றும் நுகர்வோர் பாதுகாப்புத்துறை ஆணையர் அவர்களின் சுற்றறிக்கையின் படி உலக நுகர்வோர் தினம் மற்றும் தேசிய நுகர்வோர் தினத்தை முன்னிட்டு நுகர்வோர் விழிப்புணர்வு மாணவிகளின் விழிப்புணர்வு பேரணி சிறப்பாக நடைபெற்றது. இந்த பேரணியில் மாவட்ட காவல்துறை சார்பாக சிறப்பாக பாதுகாப்பு ஏற்பாடுகள் செய்திருந்தனர். தமிழக அரசுக்கும் மாவட்ட ஆட்சியர் அவர்களுக்கும் சமூக நுகர்வோர் நல பாதுகாப்பு சங்கத்தின் சார்பில் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இவ்வாறு டாக்டர் சந்திரமோகன் பேசினார்.